4 வகையான நிலங்கள் தான் நமக்கு வெளிப்படை. குறிஞ்சி என்று சொன்னால் மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, அதற்குரிய கடவுள் நம்முடைய திருமுருகப் பெருமான். அதுபோல ஒவ்வொரு நிலங்களுக்கும் அந்தந்த நிலங்களுக்கு ஏற்ப தெய்வங்கள் உண்டு. பாலை நிலம் என்பதொன்று நமக்கு இல்லை. இருந்தாலும் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையின் தெரிந்து நல்லியல் விளந்து நடுங்குதுயர் உறுத்த பாலை என்பதோர் படிமம் கொள்ளும் என்று நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. ஆகையினாலே குறிஞ்சி என்று சொன்னாலே மலையும் மலை சார்ந்த இடமும் குன்றுதோராடும் குமரப்பெருமானாகிய நம்முடைய திருமுருகப் பெருமான் எழுந்தருளியிருக்கிற இடங்கள். அதுபோல இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய மலைகளில் நமக்கு தெரிய முதல்ல தென் திசையிலே இருக்கிற மலை கன்னியாகுமரியை அடுத்து விளங்குகிற மருத்துவாழ் மலை என்று சொல்லுகிற மலை நம்முடைய தமிழகத்திலே தென்கோடியிலே இருக்கிறது. வடக்கே இமயமலை, எல்லை கடந்த இமயமாக இமயமலை 2000 மைல்களுக்கு மேலே விஸ்தீரணமுள்ளதாக பேரகல பரப்புடையதாக விளங்குகிற மகா கைலாயத்தை தன் உள் அடக்கி நம்முடைய திருமுருகப் பெருமானுடைய கந்தமாதன பர்வதத்தையும் கைலாயத்திலே அடக்கி இருக்கக்கூடிய பெருமலை இமயம். மன்னும் இமயமலை எங்கள் மலையே என்பார் பாரதி. அதனால் இந்த மலைகளுக்கு எல்லாம் இடம் தந்து விளங்குகிற அற்புதமான நம்முடைய பரத கண்டம் நாவலம் தீவு. ஒரு காலத்திலே இலங்கையும் இதனோடு இணைந்திருந்த காலத்திலே அப்பொழுது நமக்கு கதிர்காமம் நம்முடைய பரப்பிலே இருந்ததாக அறிகிறோம். கதிர காம வெற்பில் உறைவோனே கனக மேரு ஒத்த புயவீரா என்பார் நம்முடைய அருணகிரிநாத பெருமான். அதனால கதிர்காமம் தான், கதிர்காமத்திலே இருக்கிற கதிரை மலை தான் தென் திசையிலே முதல் மலை. இப்ப அது தனி நாடாக.
வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே, வேலுண்டு வினையில்லை.
குழந்தைகளை மிக ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளணும். காவல்துறை பெருமக்களுக்கு சேயோன் மேய மைவரை உலகமும் என்று இலக்கணம் பேசுகிறது.
நம்முடைய பழந்தமிழ் மக்கள் நிலங்களை 5 கூறுகளாக பிரித்தார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று. அதில் 4 வகையான நிலங்கள் தான் நமக்கு வெளிப்படை. குறிஞ்சி என்று சொன்னால் மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, அதற்குரிய கடவுள் நம்முடைய திருமுருகப் பெருமான். அதுபோல ஒவ்வொரு நிலங்களுக்கும் அந்தந்த நிலங்களுக்கு ஏற்ப தெய்வங்கள் உண்டு. பாலை நிலம் என்பதொன்று நமக்கு இல்லை. இருந்தாலும் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையின் தெரிந்து நல்லியல் பிளந்து நடுங்குதுயர் உறுத்த பாலை என்பதோர் படிமம் கொள்ளும் என்று நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. ஆகையினாலே குறிஞ்சி என்று சொன்னாலே மலையும் மலை சார்ந்த இடமும் குன்றுதோராடும் குமரப்பெருமானாகிய நம்முடைய திருமுருகப் பெருமான் எழுந்தருளியிருக்கிற இடங்கள். அதுபோல இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய மலைகளில் நமக்கு தெரிய முதல்ல தென் திசையிலே இருக்கிற மலை கன்னியாகுமரியை அடுத்து விளங்குகிற மருத்துவாழ் மலை என்று சொல்லுகிற மலை நம்முடைய தமிழகத்திலே தென்கோடியிலே இருக்கிறது. வடக்கே இமயமலை, எல்லை கடந்த இமயமாக இமயமலை 2000 மைல்களுக்கு மேலே விஸ்தீரணமுள்ளதாக பேரகல பரப்புடையதாக விளங்குகிற மகா கைலாயத்தை தன் உள் அடக்கி நம்முடைய திருமுருகப் பெருமானுடைய கந்தமாதன பர்வதத்தையும் கைலாயத்திலே அடக்கி இருக்கக்கூடிய பெருமலை இமயம். மன்னும் இமயமலை எங்கள் மலையே என்பார் பாரதி. அதனால இந்த மலைகளுக்கு எல்லாம் இடம் தந்து விளங்குகிற அற்புதமான நம்முடைய பரத கண்டம் நாவலம் தீவு. ஒரு காலத்திலே இலங்கையும் இதனோடு இணைந்திருந்த காலத்திலே அப்பொழுது நமக்கு கதிர்காமம் நம்முடைய பரப்பிலே இருந்ததாக அறிகிறோம். கதிர காம வெற்பில் உறைவோனே கனக மேரு ஒத்த புயவீரா என்பார் நம்முடைய அருணகிரிநாத பெருமான். அதனால கதிர்காமம் தான், கதிர்காமத்திலே இருக்கிற கதிரை மலைதான் தென் திசையிலே முதல் மலை. இப்போ அது தனி நாடாக இலங்கை இருப்பதனாலே இலங்கையோடு அது தொடர்புடைய கதிர்காமத்தோடு கதிரை மலையாக இருக்கிற காரணத்தினாலே அந்த கதிரை மலை விளங்குகிற பகுதி முதல் மலையாக இந்த தெற்கு பகுதிக்கு குறிப்பிட வேண்டும். வெற்புன மலை, கதிர காம வெற்பு. இந்த சூரசம்ஹார வழிபாட்டினுடைய திருமுருகப் பெருமானுடைய வழிபாட்டிலே கதிர்காமம் என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. இந்த யுத்தம் எல்லாம் நடந்ததாக சொல்லப்படுகிற பகுதி கதிர்காமம்.
சூரபன்மனுடைய பெரிய மாநகரம் கடலுக்குள்ளே அழுந்தி இருப்பதாக வரலாறு. ஆகையினாலே இப்படி தென்கோடியிலே இலங்கையிலே கதிர்காமம் அமைய, தமிழகத்திலே கதிர்காமம் அடுத்து தென் திசையிலே நம்முடைய தமிழகத்திலே மருத்துவாழ் மலை அமைய, வடக்கே இமய பர்வதம் அமைய, இடையிலே நம்முடைய குன்றத்தூர் தராசு முள் போல் இருக்கிறது தென் திருத்தணிகையாக. அத்தகைய பெருமை பொருந்திய நம்முடைய குன்றத்தூர் திருமலை தெய்வ சேக்கிழார் பெருமான் அவதரித்தருளிய அற்புதமான இந்த குன்றத்தூரிலே அமைந்திருப்பது, அதிலே எல்லாம் வல்ல திருமுருகப் பெருமான் வடக்கு நோக்கி எழுந்தருளி இருப்பது வேறு எங்கும் காண இயலாத ஒரு அற்புதமான அமைப்பு என்பது சொல்ல வேண்டியது இல்லை. ஆகையினாலே இந்த அற்புதமான திருமலையை வலமாக வரலாம். பல அதிசயம் அநேகமுற்ற பழனி என்று அருணகிரிநாத பெருமான் போற்றுவது போல பல்வேறு சிறப்பு நலங்கள் பொருந்திய திருமாமலை நம்முடைய குன்றத்தூர் திருமலை. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே மக்கள் வாழ்ந்த தொன்மையான படைப்புகள் எல்லாம் அகழ்வாய்விலே கிடைக்க மிக தொன்மை வாய்ந்த திருமலை என்று அங்கீகரிக்கப்பட்ட திருமலை வரையிடங்களிற் சிறந்தது தணிகைமால் வரையே என்பார் கச்சியப்ப சிவாச்சாரியார். அந்த தணிகைமால் வரைக்கு என்ன பெருமையோ அத்தகைய பெருமையெல்லாம் பொருந்திய தென் திருத்தணிகை மலையாக விளங்குவது நம்முடைய குன்றத்தூர் திருமலை. இந்த குன்றத்தூர் திருமலையிலே பல்வேறு அதிசயங்கள்ல ஒரு அதிசயம் என்னன்னா, ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொல்லுவது போல திருமுருகப் பெருமானை ஒரு பகுதியில் இருந்து பார்த்தால் ஒரு தேவி, மற்றொரு பகுதியிலே இருந்து பார்த்தால் மற்றொரு தேவி. ஒன்று தேவியானை அல்லது வள்ளி நாச்சியார். அழகு தமிழிலே வேழமங்கை அல்லது அதாவது வள்ளியம்மையை வேடமங்கை என்றும் வேளமங்கை என்று தெய்வயானை அம்மையையும் போற்றுவது மரபு. ஆகையினால அப்படிப்பட்ட திருமுருகப் பெருமான் எழுந்தருளி இருக்கிற மிக தொன்மை வாய்ந்த நம்முடைய குன்றத்தூர் திருமலையை அடுத்து ஆலய வளாகத்திலே இப்பொழுது சூரசம்ஹார பெருவிழா செந்திலம்பதியிலே நடைபெறுவது போல இங்கே தேவாசுர யுத்தத்தை நினைவுபடுத்துவது போல அழகா நம்முடைய அன்பர்களெல்லாம் வேடம் தரித்து அசுரர்கள் படை ஒருபுறம், தேவர்களுடைய படை ஒருபுறம், நடுவனதாக சிவபெருமான், முருகப்பெருமான், நாராயணமூர்த்தி, ரிஷிகள், நாரதர் எல்லாரும் இருக்காங்க, விநாயக பெருமான் எல்லாம். இதெல்லாம் ஒரு அற்புதமான கண்கொள்ளா காட்சியாக அமைய மிக சிறப்பான முறையிலே நம்முடைய ஆலயத்திலே இருக்கிற பெருமக்கள், குறிப்பாக பாராட்டுதலுக்குரிய நம்முடைய மாண்புமிகு தாமோ அன்பரசன் ஐயா அவர்கள், குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களினுடைய துறை அமைச்சர், பாராட்டுதலுக்குரிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு PK Sekarbabu அவர்கள், திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள், மாண்புமிகு கு செல்வ பெருந்தகை அவர்கள், திரு படப்பையா மனோகரன் அவர்கள், குன்றத்தூர் நகரமன்ற தலைவர் திரு கு சத்தியமூர்த்தி அவர்கள், எல்லாரும் இங்கே அற்புதமாக இந்த அருமையான அமைப்பை சிறப்பாக நடத்தி பார்க்க வேண்டும் என்று வருகை தந்திருக்கிறார்கள். குன்றத்தூர் கமிஷனர் பேர் சொல்லுங்க, சுமா அவர்கள், அம்மையார் சுமா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், அரங்கிலே வீற்றிருக்கிறார்கள். ஆகையினாலே இந்த அருமையான அமைப்பிலே இணை ஆணையர் காஞ்சிபுரம் திரு சி குமரதுரை அவர்கள், திரு ஆர் கார்த்திகேயன் அவர்கள் உதவி ஆணையர் காஞ்சிபுரம், திருமதி சி கன்யா நம்முடைய ஆலய செயல் அலுவலர் மற்றும் திருமதி மா ஜெயா துணை ஆணையர் நகை சரிபார்ப்பு அலுவலர் காஞ்சிபுரம், திருமதி தா ரம்யா ஆய்வர் திருப்பெரும்புதூர், பாராட்டுதலுக்குரிய பல்வேறு திருப்பணிகளை செய்து குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா கண்ட அறங்காவலர் குழு தலைவர் திரு ஏ செந்தாமரை கண்ணன் அவர்கள், திரு TV Saravanan அறங்காவலர் அவர்கள், திரு என் குணசேகர் அறங்காவலர் அவர்கள், திருமதி ER Sangeetha Karthikeyan அறங்காவலர் அவர்கள், திரு ஏ ஜெயக்குமார் அறங்காவலர் அவர்கள், இங்கே மிக சிறப்பான முறையிலே திரு என் குணசேகர அறங்காவலர் அவர்கள் மற்றும் இந்த ஆலயத்தில் இருக்கிற ஆலய அலுவலகத் தொண்டர்கள், ஊர் நம்முடைய குன்றத்தூர் பொதுமக்கள், பல்வேறு பகுதிகளிலே இருந்து வருகை தந்திருக்கிற முருக பக்தர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் எல்லோரும் குழுமி இருக்கிற இந்த அற்புதமான இடம் இப்பொழுது நமக்கு திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்திலாண்டவனுடைய ஆலய முகப்பிலே எப்படி அங்கே திருமுருகப் பெருமானுடைய அற்புதமான சூரசம்ஹார பெருவிழா நடைபெறுமோ அதே போல இங்கே மிக சிறப்பான இந்த ஏற்பாட்டை நமக்கு திருக்கோயிலார் செய்து தந்து இருக்கிறார்கள். காவல்துறையை சார்ந்த பெருமக்கள் மிக சிறப்பான முறையிலே வருகை தந்திருக்கிற பெருந்திரளாக கூடியிருக்கிற பெருமக்களுக்கெல்லாம் தக்க முறையிலே உதவி வருகிறார்கள். ஆகையினால் வருகை தருகிற தாய்மார்கள், பெரியோர்கள், குழந்தைகள் அனைவரும் எக்காரணத்தை முன்னிட்டும் கூட்டத்தில் தள்ளு முள்ளுங்கிற வார்த்தைக்கே இடம் இருக்கக்கூடாது. இது பரப்பு நல்ல பரந்த பெருவெளியாக இருக்கக்கூடிய இடம். உங்களுடைய நகைகள், செல்போன்கள், குழந்தைகள், மணி பர்சுகள் இவற்றையெல்லாம் பொறுப்பாக பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டிய கடப்பாடு கடமை உங்களுக்குத்தான். காவலர்கள் உங்களுக்கு காவல்துறையினர் உதவி செய்வார்கள், ஒழுங்குபடுத்துவார்கள். அவர்கள் சொன்னால் அவர்கள் சொல்லுகிற செய்திக்கு செவி கொடுத்து காவல்துறையினருக்கு நீங்கள் மிகவும் உதவியாக இருக்க வேண்டும்.
சரி, ஆகட்டும். ஆகையினாலே இந்த இனிய நேரத்திலே வருகை தந்திருக்கிற பெருமக்கள் அனைவரும் இங்கே மிக அழகா பாருங்க, நம்முடைய உங்க கண் முன்னால தேவாசுர யுத்தத்தை சிறப்பான முறையிலே நடத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டிய சிறப்பான முறையில் அழகா வேடம் தரித்திருக்கிற தேவாசுர அந்த வேடம் தாங்கி இருக்கிற பெருமக்கள் இங்கே ஒரு இரண்டு பாடல்களுக்கு சிறப்பாக அவர்கள் தங்களுடைய கலைத்திறமையை வெளிப்படுத்தி காட்ட இருக்கிறார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து நம்முடைய முருகப்பெருமானுடைய மகா கந்தபுராணத்தினுடைய அற்புதமான வரலாறுகள் உங்களுக்கு சொல்லப்பெறும். இப்பொழுது அவர்களுடைய நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அந்த அரங்கிலே இருக்கிறவர்கள் அதற்கான ஏற்பாட்டை செய்து கொள்ளலாம்.
அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த நல்லதொரு தெய்வீக நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வருகை தந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவரையும் நமது ஆலய நிர்வாகிகள் சார்பாகவும்
ஒரு ஃபோட்டோ எடுங்க. ஒரு ஃபோட்டோ. என்ன மைக்கில் பேசுகிற மாதிரி ஆஃப்ல
டில்லிராஜ் வழங்கும் சென்னை புகழ் சங்கமம் ஆர்கெஸ்ட்ரா சார்பாகவும் உங்கள் அனைவரையும் அந்த ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி அவர்களின் ஆசையுடன் எங்களுடைய பக்தி இசை நிகழ்ச்சியை இனிதே துவங்குகின்றோம். இந்த நல்லதொரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஆலய நிர்வாகிகள், அறங்காவலர் குழு தலைவர்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி இனிதே உங்களுடைய ஒரு பலத்த கைத்தட்டலுடன் எங்களுடைய இசை நிகழ்ச்சியை இனிதே துவங்குகின்றோம். முதல் பக்தி பாடலை பாட இசை நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் சீர்காழி ஐயா அவர்களின் எதிரொலி என்னுடைய அன்பு தம்பி திரு பாளை முருகன் அவர்கள் முதல் கடவுள் விநாயகரை போற்றி ஒரு பக்தி பாடலை பாட இருக்கிறார்கள்.
அப்படியே ஃபோட்டோ எடுத்துருங்க. சாமி இறங்குதில்ல, எல்லாம் ஒரு சீன் தான். போதும்.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகம் எனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும். அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவகிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோலம் ஒன்றாய் காண பற்றி வர வேண்டும். அங்கு கற்பகமெல்லாம் கடவுளை உறையும் அவனை தொழ வேண்டும். ஒன்பது கோலம் ஒன்றாய் காண பற்றி வர வேண்டும். அங்கு கற்பகமெல்லாம் கடவுளை உறையும் அவனை தொழ வேண்டும். சூரியன் முதலாய் ஒன்பது உலகமும் பலவித குணங்கள் கொண்டிருக்கும். இந்த கற்பக கருதி அவர்கள் ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். அவன் திருவடி கண்டார் ஒன்பது கோலம் ஒன்றாய் காண பற்றி வர வேண்டும். அங்கு கற்பகமெல்லாம் கடவுளை உறையும் அவனை தொழ வேண்டும். பகவான் ஒளிமுகம் காண பற்றி வர வேண்டும். அங்கு கற்பக கருதி மலரும் தரிசனம் பெற வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண பற்றி வர வேண்டும். அங்கு கற்பக கருதி மலரும் தரிசனம் பெற வேண்டும்.
ஒன்பது கோலம் கொண்டான்
பிள்ளையார் பக்தி வர வேண்டும்.
கற்பகம் என்னும் கடவுளின்
உரையும் அவரை தொழ வேண்டும்.
அங்காரகனவன் தங்கும் இடமே
கணபதியாரின் வரத்தொடே
அவன் தொங்கும் முகத்தை காணுதல் வேண்டும்.
வணங்கிட வேண்டும் கணபதியே.
அங்காரகனவன் தங்கும் இடமே
கணபதியாரின் வரத்தொடையே
அவன் தொங்கும் முகத்தை காணுதல் வேண்டும்.
வணங்கிட வேண்டும் கணபதியே.
பெருமாளேயும் சொங்காய் பகவான் மலையாய் மாறி முடிந்திடுவான். அவன் பிள்ளையார் பற்றி வணங்கிடுவான். மனதுக்கு உறுதியை கொடுத்திடுவான்.
நவகிரகநாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் குறையில்லையே. நவகிரகநாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
ஒன்பது கோலம் ஒன்றாய் காண
பிள்ளையார் பற்றி வர வேண்டும்.
கற்பகம் என்னும் கடவுளின்
உரையும் அவரை தொழ வேண்டும்.
நாயகன்.
கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரகநாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் குறையில்லையே. நவகிரகநாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் குறையில்லையே. நவகிரகநாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் குறையில்லையே.
அத்திமுகத்தனே ஐந்து கரத்தனே சித்திமுத்தி விநாயக பெருமானே, உன் சக்தி ஏற்ற வடிவத்தியோடு கதிகணக்கு உனை.